என்னடா ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ற மாதிரி இருக்க?
ஏன்டா வேலை நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணிட்ட?
ஆமா, உன் சின்சியர் பத்தி எனக்கு தெரியாது.
மாப்பிள அமுக்க
அவன் இன்ஜெக்ஷன் பாட்டில் கொண்டு சொன்னானே, அதுக்கு என்னடா வழி?
ஆஸ்பத்திரியில கிடைக்கும்.
போட்டா வெளியில இருந்திருந்தா வயிற்று வலின்னு வெளியில இருக்கிற ஆஸ்பத்திரி போயிருக்க முடியும். டேய், இந்த ஜெயில இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு எப்படா போக முடியும்?
டேய், இங்க எவ்வளவு மிஷின் இருக்கு, ஏதாவது ஒண்ணுத்துல கைய விட அவங்களே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஜெயிலுக்குள்ள அவன் ஒரு டப்பா மூக்கு பிடிக்கி மூச்சு திணறிட்டு இருக்கான். நீ என்னடா வெடி மருந்து கேக்குற? போயா போய் வேலையை பாரு.
அடே ஜெயில் பாண்டியா, நீ வியாபாரம் பண்றதுக்கே வெளியே வந்து உள்ள வந்தவன், உங்ககிட்ட இல்லாத சரக்கா?
பணம் வச்சிருக்கியா? வியாபாரம் பேசுவோம்.
பணத்தை விட பெருசா இருக்கியா? ஒரு நிமிஷம் இரு. இந்த புடி கருத்து கச்சிமா முடிச்சுடுறா, கழுவிட்டேன்டா. நீ என்னடா பாக்குற? அதே என் கல்யாண மோதிரம். அடிக்கடி என் சந்தான ஞாபகம் வந்தா சங்கடப்பட்டு எடுப்பேன், ஆனா சந்தோஷமா பாத்துப்பேன். நீ வேற இதயத்துல அவ இருக்கிறப்போ இடைஞ்சலான இடத்துல அது எதுக்குன்னு தான் வெளியே எடுத்துட்டேன். அதான் வெளியே போன அவளை பாத்து போறோமே. மாப்பிள, என்னை பொறுத்த நீதான் எனக்கு ஜனாதிபதி. கர்ணமனம் போட்டேன். ம், சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிட்டுப்பா.
என்னையா பேச்சு? வேலையை பாரு மேன். ஏய், கம்பியும் அறுத்தாச்சு, வெடிகுண்டும் தயார் பண்ணியாச்சு, எப்படா தப்பிக்க போறோம்?
நாங்க தப்பிச்சு போற விஷயத்த ஜெயிலர்கிட்ட சொல்லி தியாகி ஆகணும்னு நினைக்காத. ஆனா அவசியமா நம்ம ஜெயிலுக்குள்ளேயே ஒரு கொலை நடக்க வேண்டியிருக்கும்.
நீங்களும் எங்களோட தப்பிச்சு ஓடி வர்றதுல எங்களுக்கு ஒன்றும் அபிப்பிராய பேதம் இல்லை. இல்லைன்னா அவன் சொன்னதுதான்.
தம்பி, நான் கோபத்துல என் கூட பிறந்தவனையே கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன். அரசாங்கம் என்ன அவன் கூடவே அனுப்பி வச்சிரும்னு நினைச்சேன். ஆனா இந்த பாவியை மன்னிச்சு ஆயுள் தண்டனை கைதி ஆக்கிருச்சு. நான் செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தமா ஜெயிலுக்குள்ளேயே சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க தைரியமா தப்பிச்சு போங்க தம்பி. கூடமாட உதவி செய்வேனே தவிர காட்டி கொடுக்க மாட்டேன் தம்பி, காட்டி கொடுக்க மாட்டேன் தம்பி. மகாபாரத்திலே எனக்கு பிடிக்காத கதாபாத்திரம் சகுனிதான் தம்பி.
விஷயம் தெரியுமா உனக்கு? கோயம்புத்தூர் ஜெயில இருந்து மாத்தலாயி புதுசா ஒரு ஜெயிலர் வராராம்.
ஐயோ,
ரொம்ப கண்டிப்பானவராம், மறந்து கூட சிரிக்க மாட்டாராம், ஆளுக்கு தூக்கமே வராதான், ராத்திரி பூராவும் அல்சேஷன் மாதிரி சுத்துவாராம். சரியான கல்லூரி மங்கனா இருப்பான் போல இருக்கு. எனக்கு பயமா இருக்குப்பா.
நீ எதுக்கு நான் பயப்படுற? ராம வந்தாலும் ராவணன் வந்தாலும் நம்ம ஜெயில் கதவு ஒண்ணும் திறக்க போறது இல்ல. துருப்பிடிச்ச கதவு துருப்பிடி தான் போகுது. ஆஹ், நமக்கு இருக்கவே இருக்கு வேப்ப மரத்து காத்து, அச்சடிச்ச சோறு, வெண்ணெய் எடுக்காத மோரு, அவுன்ஸ் குழம்பு. ஆனா இனிமேல் நாம கஜேந்திர விலாஸ்ல சாப்பிடவானே போறோம்.
வருத்தப்படாத மச்சே, ஒரு தம்மடி எல்லாம் சரியா போடும்.
ஆஹ், சொல்ல மறந்துட்டேனே, புது ஜெயிலருக்கு தம்மடிச்சா கராரா பிடிக்காதான்.
எங்கடா பீடி?
எனக்கு பழக்கம் இல்லை.
பழக்கம் இல்லைன்னா வாங்கி வைக்கணும்.
வெளிய வசூல் பண்ணி அதனால தகராறு பண்ணி அதனால கொலை பண்ணி அதனால ஜெயிலுக்குள்ள வந்திருக்க. இங்க வந்து என்கிட்ட தகராறா? நான் தாயா ஜெயில் புரூஸ்லியே. தம்பி, உனக்கு நீர் உடம்பு அச்சா கீஞ்சிடுவ, தட்னா தண்ணி கொட்டிடும்.
ஏய், இவன் ரூமுக்கு இழுத்து வாங்க. இவன் கூட யாரா சண்டை போட்டது? ஏண்டா கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சா? இவனையும் ரூமுக்கு இழுத்து வாங்க.
போடா.
அவன் தான் சார் ரொம்ப சண்டைக்கு வந்தான் சார்.
போடா.
தள்ளாதீங்க சார்.
போடாண்ணா.
சார், தள்ளாதீங்க சார்.
தப்பிக்கலாம்னு இருந்தோம், ஆனா இன்னைக்குன்னு பார்த்து தகராறு பண்ணிட்டு வந்துட்டானே.
என்ன தம்பி ரொம்ப அடிச்சு அடிச்சு போட்டானா?
நீங்க வேற என்ன, அவனை செம்ம அடி அடிச்சுட்டு தனி அறையில போட்டாங்கண்ணே. அண்ணே, நமக்கு நேரம் நல்லா இருக்கு, இன்னைக்கு எப்படியாவது இருமிடுவோம்.
போடா.
பாத்து இருமுங்கண்ணே, மறந்துடாதீங்க. என்ன ஏகாம்பரம் சாப்பிட்டியா?
ஆமாங்க, என்ன பிரியாணியா போடுறாங்க?
எனக்கு ஆபீஸ் ரூட்டு பிரியாணி களை கட்டி இருக்கேன் பார். என்னடா தூக்கம் வரலையா?
தூக்கமே வரலன்னு.
கம்பியை புடிச்சிட்டு தூங்குடா, நல்லா தூக்கம் வரும்.
யோ, அவன் தான் போக்கிறேன்னு தெரியுமில்ல, அவன்கிட்ட ஏன் தகராறு பண்ணிக்கிட்டு? சார் சொல்றதான் சொல்றீங்க, மரமண்டை எனக்கு ஏறுற மாதிரி சொல்லுங்க சார். டேய், உள்ள போய் படுத்துங்கடா, போடா.
வாங்க.
போ உள்ள.
ஏன்டா அடிக்கிறீங்க? இங்க அடிக்கிறீங்க.
கலாட்டா பண்ண வேண்டாம். போங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் சார்.
போடா.
நம்ம ஜெயில் சூப்பரிண்டென்ட் ரிட்டையர் ஆக போறதுனால இன்னைக்கு ராத்திரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஜெயிலுக்குள்ளேயே ட்ரீட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஜெயில அதிகம் காவல் இருக்காது. நாங்க இன்னைக்கு தப்பிக்கலாம்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பிளாக்ல இருக்கிற நீங்க தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வார்டன் கிட்ட பேச்சு கொடுத்தீங்கன்னா ஃபோர்த் பிளாக்ல இருக்கிற நாங்க தப்பிக்க வசதியா இருக்கும். நீங்க எப்ப பேச்சு கொடுக்கணுங்கிறத நாங்க இருமல் பண்ணி சிக்னல் கொடுக்குறோம். மறந்துடாதீங்கன்னு. நாங்க எப்ப இருமுறமோ அப்பதான் பேச்சு கொடுக்கணும்.
பாரதியா, ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
என்னடா கேட்டுருவிய? சும்மா இருக்க மாட்டிய. ஏண்டா பீடி பீடின்னு தொல்லை பண்ணிக்கிட்டு மணி பத்துக்கு மேல ஆக போகுது. பேசாம போய் படுத்து தூங்க வேண்டியதுதானே?
என்னங்க பண்றது, வயசாகி போச்சு, தூக்கமும் வரமாட்டேங்குது, சாவும் வரமாட்டேங்குது. இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வந்து கண்ணை மூடலான்னா அதுக்கு நேரமும் வரமாட்டேங்குது.